ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ ஸ்பெஷலான நமது rasi palangal மட்டும் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இன்னைக்கு அமையப்படுறீங்க நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்குதுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து குரு பார்வையில் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கிற நண்பர்களே. 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு சில விருந்தினர்கள் திடீர்னு வீட்டுக்கு வருகை தரதுனால அதிகமான ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய நடக்கும். அதனால உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது நண்பர்களே. புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாம். அனைத்து விதமான புதிய முயற்சிகளிலும் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புதுசா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு தந்து நிறைய உதவிகள் கிடைக்கப்பெற்று சாதகமாக முடியும். இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத பர்ஃபெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய அக்கறை காரணமாக நீங்கள் கண்டிப்பாக குடும்பத்தில் அதிகமான சந்தோஷத்தை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் விவசாய பணிகள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக சிறப்பாக நல்ல ஒத்துழைப்புடன் நடக்கும். விவசாய பணிகளை நல்ல உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இது வரைக்கும் அலுவலக பணிகளை சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருந்தால் உங்க கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபார வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை இன்றைய தினம் கண்டிப்பாக பெற்றுத்தரும். உங்க பணியாளர்கள், உங்க கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்க சால்வ் பண்ணி வைப்பீங்க. ஸோ அதன் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க சார்ட் அவுட் பண்ணி எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே.
எந்த விதமான ஒரு செலவுகளாக இருந்தாலும் அது தேவையா அவசியமா அப்படின்றத நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா செலவு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், நிறைய வெற்றிகள் கிடைக்கும். சின்ன சின்ன தொல்லைகள் வீட்டில் இருக்கலாம் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் வந்து நிறைய தொல்லை பண்ணுவாங்க. சின்ன சின்ன பொருட்களை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிகமான தொந்தரவுகள் பண்றதுனால அதனால உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்க முடியும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் உருவாக்கக்கூடிய அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அவுட்டோர் கேம்ஸ்ல நீங்க விளையாடலாம். வெளிப்புற விளையாட்டுகளை இன்னைக்கு நீங்க அதிகமான ஈடுபாடு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் பழைய முதலீடுகள் ஏதாவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த முதலீடுகள் மூலமாக நல்ல நற்பலன்களை இன்று தினம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வியாபாரம் அதன் மூலமாக மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் பெரும்பாலான நேரம் வந்து வீட்டு வேலையில கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க நண்பர்களே. சில இயற்கை அழகுகளை நீங்கள் கண்டு மயங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இயற்கை நேச்சரை நீங்கள் இன்றைய தினம் ரசிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவது நல்ல வாய்ப்புகள் அலுவலக பணிகளை இன்னைக்கு தேடி வரும். ஸோ அதன் மூலமாக உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் நல்ல நற்பெயரை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. உங்க திறமையை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை வேற லெவலில் சந்தோஷம் தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் அதிகமான மகிழ்ச்சிகளையும் நல்ல புகழையும் பெற முடியுங்க. உங்களது காதலர் உங்களை அதிகமாக புகழ்வாரு. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க காதலர் கூட இயற்கை கொஞ்சம் அழகான இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில பெற முடியும் நண்பர்களே. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் வந்து இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களது பார்ட்னரை வந்து புதிய புதிய ஐடியாக்கள் மூலமாக நீங்கள் ஈர்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. நீங்கள் உங்களது பார்ட்னரை வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை இன்றைய தினம் செய்யக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதனால சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பெரும்பாலான காரியங்கள் இன்றைய தினம் வெற்றிகளை பெறுங்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்க நண்பர்களே. நல்ல ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக அலுவலக பணிகளில் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணியில் நல்ல முன்னேற்றத்தை பெற்று தரும். அதனால ஆதரவு பெருகக்கூடிய நல்ல நாள்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் ஒரு கனவாக வச்சிருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இன்றைய தினம் கைகூடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கல்யாண கனவுகள் நிஜமாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்களது வீடு தேடி நல்ல இனிமையான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைய நீங்க கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். கணவன் மனைவியிடையே அனுசரித்து போவது எந்த விதமான ஒரு தவறான ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி தராது. எப்போதுமே நல்ல சூழலை தான் உருவாக்கி தரும். ஸோ உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு அனுசரித்து போங்க. இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அவுட்டோர் கேம்ஸில் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் செய்யணுங்கிறத எழுதி வைத்துக்கொண்டு நீங்கள் கண்டிப்பாக அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. ஒவ்வொரு காரியமாக ட்ரை பண்ணிட்டே இருங்க.
வீட்டில் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் தொல்லையாக கொஞ்சம் கொஞ்சம் செலவுகளை இழுத்து விடுறது மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையும் நண்பர்களே. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். நல்ல செய்திகள் உருவாகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அலுவலக பணியில் நல்ல ஆதரவு பெருகும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை பயன்படுத்துங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் மாலை நேரம் உங்களுக்கு விருந்தாளிகள் வீட்டில் நிறையக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. திடீர்னு சில கெஸ்ட் வருகை தரதுனால அதிகமான ஆனந்தம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இல்லறம் மிகச்சிறப்பாக இருக்கும். விருந்தினர்கள் வருகை தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நீங்க கண்டிப்பாக அதிகமான தொல்லைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும் நண்பர்களே. நிறைய தேவைகள் குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கிடைக்கப்பெறும். குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை நிறைவேற்றுறதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் பிஸியாக இருப்பீங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமையும் நண்பர்களே. ஆனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாம். எனவே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்களது கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். புதிய முயற்சிகள் நிறைய செய்வதற்கு உகந்த ஒரு நாள்கள். சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாகும். உங்க வாழ்க்கை துணைவர் வழியில இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் மூலமாகவும் நல்ல பெனிஃபிட் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே உங்க வாழ்க்கை துணையின் சொந்த பந்தங்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் உறவுகள் மூலமாக நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் மற்றும் உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாள். மாற்றங்கள் நிறைந்த நாள்ங்க. புதிய முயற்சிகளை நீங்கள் நிறைய செய்யலாம். சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.